Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapdi சீரியலோட இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்குப்பா. இந்த ப்ரோமோல வந்து சில விஷயங்கள் காமிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லவி திருந்திட்டா அப்படின்னு சொன்னேன்ல, எஸ், அவ திருந்தி ஸ்ட்ரைட்டா போயிட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் காரணம், நான் தான் வந்து இவங்களை மாட்டி விட்டேன், நீங்க நல்லா இருந்திருப்பீங்க, இப்ப நான் திருந்திட்டேன், நீங்க வந்து சேர்ந்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதிட்டே போய் ஸ்ட்ரைட்டா வந்து பேசிட்டு இருக்கிறா. நீ திருந்தினாலாம் ஓகே, ஆனா வந்து நீ சொல்றவங்கக்கா வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னக்கா நீங்க உங்க கழுத்துல தாலி இருக்குது இல்ல, அதுக்காக வாங்க அப்படிங்கிற சொல்ல, ஓ அதை வச்சு பிளாக் பண்ணி பண்றீங்களா, அங்கிட்டு சுத்தி இங்கிட்டு சுத்தி என்ன வழின்னு தெரியாம இப்படி வந்துட்டீங்க, சரி இந்தா இந்த தாலியான பிரச்சனை அப்படின்ட்டு கழட்டி தாலியவே கழட்டி போட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்க, இன்னொரு சைடு இவன் போயிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு கடல்ல குதிக்கிறான். என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவனை எப்படி காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து அவன் செத்துட்டா சீரியல் முடிஞ்சிரும்ல, அவனை காப்பாத்திடுவாங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சு இவ போயிருவா அப்படிங்கிறதான், வீட்டுக்கு வந்துருவா அப்படிங்கிறது தான். ஏன்டா அப்படி பண்ணா அப்படி போய் அங்க சண்டை கட்டி சமாதானம் ஆயிடுவாங்க, சீரியல்ல முடிச்சிருவாங்க. அப்படிதான் வந்து இருக்க போகுது, அடுத்தடுத்த எபிசோடாவே இருக்க போகுது அப்படின்னு இருக்க இந்த ப்ரோமோ பார்க்குறப்ப வந்து ஒரு கிளியரா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது. ஸோ அடுத்தடுத்த எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ப்ரோமோ எப்படி இருந்தது உங்களுக்கு பார்க்குறதுக்கு? பல்லவி திருந்திட்டா சொன்னால உண்மையாலுமே திருந்திட்டா அப்படின்னு நம்புறீங்களா? இல்லப்பா இவளை நம்ப முடியல அப்படின்னா நம்புங்க, அதுதான் நெசம் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.